விஜய் தளபதியாக ரசிகர்கள் மத்தியில ஒரு நிலையான இடத்தை பிடிச்சிருக்காரு. லியோ படத்துக்கு அப்புறமா தற்பொழுது வெங்கட் பிரபு இயக்கத்துல தளபதி அறுபத்தி எட்டு படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு தற்பொழுது விறுவிறுப்பா நடைபெற்று வருது. இந்த படம் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் திரையில் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த படத்துக்காக விஜய் இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகிறது. விஜயின் படம் வசூல்ல சாதனைக்கு மேல சாதனை செய்துட்டு வருது. அவரை வச்சு படம் எடுக்கிற தயாரிப்பாளர்கள் செம லாபம் பார்த்துட்டு வராங்க. எனவேதான் அவரோட சம்பளமும் கணிசமாக உயர்றதாக தெரிவிக்கிறாங்க. இந்த வருடம் விஜய் இரண்டு படங்கள்ல நடிக்கிறாரு. பொங்கலை முன்னிட்டு வெளியான வாரிசு திரைப்படம் மற்றும் அக்டோபர் மாதம் விஜயின் லியோ திரைப்படம் வெளியாச்சு. இதுல வாரிசு திரைப்படம் அஜித்தின் துணிவு திரைப்படத்தோட வெளியாச்சு. மிகவும் கலவையான விமர்சனங்களை பெற்ற வாரிசு திரைப்படம் வசூல்ல சாதனை படைத்தது. இதையடுத்து லோகேஷ் கனகராஜ் மற்றும் லியோ கூட்டணியில வெளியான இதையடுத்து லோகேஷ் கனகராஜ் மற்றும் விஜய் கூட்டணியில வெளியான லியோ திரைப்படமும் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. ஆனாலும் அறுநூற்றி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் செய்தது. இந்த வருடம் தமிழ் சினிமாவுக்காக கிட்டத்தட்ட தன்னோட படங்களின் மூலமாக ஆயிரம் கோடி ரூபாயை வசூல் செய்திருக்காரு நடிகர் விஜய். இந்த தகவலை பிரபல தயாரிப்பாளர் தனஞ்சயன் கூறியிருக்காரு. தமிழ் சினிமாவிற்கு இந்த வருடம் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வருமானம் கிடைச்சிருக்கு. இந்த வருமானத்துல கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி விஜயோட திரைப்படம் வசூல் செய்திருக்கு. இருபத்தைந்து பர்சன்ட் வருமானத்தை தன்னோட படங்களின் மூலமாக விஜய் ஈட்டி இருப்பதாக தனஞ்சயன் தெரிவிச்சிருக்காரு. இவர் பேசிய இந்த வீடியோ தான் இணையத்துல தற்பொழுது விஜய் ரசிகர்களால அதிகமா பகிரப்பட்டு வருது. என்னதான் விஜயோட சில படங்கள் விமர்சன ரீதியாக முன்ன பின்ன இருந்தாலும் வசூல்ல சாதனை படைத்தது. அடுத்த வருடமும் விஜயின் தளபதி அறுபத்தி எட்டு திரைப்படம் உட்பட இரண்டு படங்கள் வெளியாகும்னு ரசிகர்களால பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்டு வருது.